stalin ஐ தோக்கடிக்கலாம், 1-to 1ல தோக்கடிக்கலாம். பலன் நிரூபிக்காத விஜயெல்லாம் வச்சு ஒரு கதைக்கும் ஆகாது. அது ஜானகி சிவாஜி ஆதரிச்ச மாதிரி வேஸ்டா தான் போகும். அது புரியாதவங்க தெரியாதவங்க அவங்க சுயலாபத்துக்கு போறாங்க.
ஆனா இப்போ விசிகாவோட கூட்டணியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான், அந்த மறைமுகமான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா அனுப்பியிருக்காங்க.
இது எல்லாமே கதைங்க, கற்பனைங்க.
அதிமுக
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். இதெல்லாம் 1000 ப்ரொமோஷன் பலன் நிரூபிக்காத கட்சியை வச்சு விக்கிரவாண்டியில 20% ஓட்டு இருக்குன்னு சீமானை ஏமாத்தினவர் சாதாரண பத்திரிகையாளர்களை ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஏமாத்த தெரியாதா? ஈஸியா ஏமாத்துவார். 12 சீட்டுக்கு மேல பலன் நிரூபிக்காத தவெக கொடுக்க மாட்டார். அதுக்கு மேல கொடுத்தா எடப்பாடி விழுந்துட்டாரு, அவர் டவுன் ஆயிட்டாருன்னு அர்த்தம். தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி மேலே கொண்டு போக பார்க்கும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி sengottaiyan ரிவோல்ட் பண்றாரு. எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான் அதிமுக பாஜக, டெல்லி பாஜகவோட முடிவு. விஜயை பொறுத்தளவில் இது நடந்துன்னா சீமானை சப்போர்ட் பண்ணணும் அல்லது அரசியல் களத்தை விட்டு ஓடணும். இது எல்லாத்துக்குமே நான் இதை வெளிப்படையாகவே சொல்றேன். 18% stalin காங்கிரஸ் அணிக்கு தான் போகும். ஜோசப் விஜயும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. சீமானுக்கும் யாரும் ஓட்டு போட போறதில்லை.
இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்னதான் பண்றது?
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அது குறித்து விவாதிக்க அரசியல் திறனாய்வாளர் திரு ravindran duraisamy அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
மீண்டும் பாஜகவுக்கும் அதிமுகவும் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அதற்கான பேச்சுவார்த்தையும் மறைமுகமாக போயிட்டு இருக்கின்ற மாதிரி செய்திகள் வந்துட்டு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான் அதிமுக பாஜக, டெல்லி பாஜகவோட முடிவு. Weakening Edappadi alone will be helpful to BJP 2029ங்கிறது தான் என்னோட சஜஷன் modi க்கு
2029 ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனுக்காக இல்லை பார்லிமெண்ட் எலெக்ஷன்
பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்காக. ஸோ 2026 அவரை பலகீனப்படுத்தணும். ஸோ அந்த வகையில் எப்படி பலகீனப்படுத்தலாம்னா, ஒரு வேளையில் அவர் சீமான modi ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாரோ, சீமானும் ஒருவேளை சம்மதிச்சிருவாரோ, அதில் அச்சப்பட்டு சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு வந்தாருன்னா 50-50 சீட்டு, அப்போ அதிலே பலகீனப்பட்டு போவார். அந்த வகையில் இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில் எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான் பாஜகவுக்கு நோக்கம். அசான் டேட்டு எடப்பாடியை கூட்டணி போகாமல் பலகீனப்படுத்துறது தான் அவங்களோட நோக்கமாக இருக்கும். sengottaiyan மேட்ரு, தேர்தல் ஆணையம் இதெல்லாம் அதை நோக்கி தான்
அந்த இரட்டை இலை சின்னம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே போயிட்டு இருக்கு.
ரேகைகள் தெரியுது. ஸோ எடப்பாடியோட ரெட்டையில பலகீனப்பட்டு போச்சு, ரெண்டு ஜாதி கட்சி ஆகி போச்சு. seeman வளர்றதே அந்த நான் பெனிஃபிஷியல் காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கே தான். வெள்ளாள கவுண்டர் கட்சி வன்னியர் கட்சியா ஆகி போச்சு அந்த கட்சி. அதனால மற்ற ஜாதிகள்லாம் 1% ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது இருந்த சீமான 8% கொண்டு வந்துட்டாங்க. இன்னும் விக்கிரவாண்டியில நிற்காததும் ஈரோடு கிழக்குல நிற்காததும் அதிமுக 20% வாக்கும் பெரிய அளவில் சீமானை நோக்கி பயணிக்கும். சீமான் இன்னும் வளர்ச்சி அதிமுக பலவீனத்தில் இருக்கும். இதுல ஈரோடு கிழக்குல வெள்ளாள கவுண்டர்கள் பெருமளவு வந்து நோட்டாவுக்கு போட்டாங்க, ஓட்டு போட வரல. கொஞ்சம் இளைஞர்களும் பெண்களும் தான் நாம் தமிழருக்கு போட்டாங்க. அதே வேளையில அதிமுக பலன் நினைக்கக்கூடிய செங்குந்தர், வலையர், இங்க மைக்ரேட்டடான முக்குலத்தோர், நாடார், செட்டியார், இந்த மாதிரி பல சமூகங்கள் வந்து அதிமுக வந்து சீமானுக்கு வாக்களிச்சிருக்காங்க. இது ஈரோடு கிழக்குல மட்டும் நிற்காது, ஒட்டுமொத்த தமிழகத்திலேயுமே எடப்பாடி கையில் இருக்கிற ரெட்டலை போட்டு போடல நம்ம ஜாதிக்கு என்ன லாபம் இருக்கு, வேஸ்ட். நம்ம அதிகாரத்தை ஏன் எடப்பாடிட்ட கொண்டு கொடுக்கணும்? பறையர் போன்ற சமூகம், தேவேந்திர குல வேளாளர் போன்ற சமூகங்கள்லாம் பஞ்சமர் நில மீட்புக்கு சீமான் தான் இருக்கிறாரு, தேவேந்திர குல வேளாளர் பறையர் ரிசர்வேஷன் 5% உயர்த்ததுக்கு சீமான் தான் இருக்காருன்னு பேசுறாங்க. ஸோ சீமான் வந்து அந்த புள்ளியில கூட தெளிவாக போகலாம். ஸோ இது வந்து 2026 பிப்ரவரியில் தான் தெரியும். தனிச்சு போறேன்னு சொல்லக்கூடிய லெவலில் தான் சீமான் போயிட்டு இருக்கிறாரு. எடப்பாடி பலகீனப்படுத்தணுங்கிற எண்ணத்துல தான் modi யும் அமித்ஷாவும் திட்டமிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி கொஞ்சம் பலம் பெற்றாருன்னா காங்கிரஸுக்கு 20 சீட்டு ஆஃபர் பண்ணுவார். காங்கிரஸுக்கு அவர் வந்து எம்பி சீட்டு 20 ஆஃபர் பண்ணுவார். அது வந்து பாஜகவுக்கு எந்த வகையிலும் லாபத்தை கொடுக்காது. சசிகலா அம்மையாரும் ராகுல் காந்தியை வச்சு modi கிட்ட பவர் பாலிட்டிக்ஸ் பண்ணதுனால தான் அந்த பிரச்சனையாச்சு. ஏன்னா அவங்க பெரியவங்க, இந்தியா ஃபுல்லாக பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி எடப்பாடியும் இந்த 20% 15க்கு குறைக்காம அவர் 20க்கு மேலே போனாருன்னா மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸுக்கு 20 சீட் ஆஃபர் கொடுப்பாப்புல. பேரசைட் ஒட்டுண்ணி காங்கிரஸுக்கு ஒரு பார்கெனிங் பவர் வந்துடும். அதை அடிக்கிறது தான் என் போன்ற modi லாயலிஸ்டுகளோட நோக்கம். modi க்கு 29 எங்கள் எம்பி சீட் ஜெயிக்கணும்னு நோக்கம். அந்த வகையில் நாங்கள் இதை ப்ரொமோட் பண்ணுறோம், அதை நாங்கள் முன்னெடுத்துறோம். modi கிட்ட சொல்லியிருக்கிறோம், modi ஆல்மோஸ்ட் கன்வின்ஸ்டு, சீமானும் அதை ஏற்றுக்கொள்வாருங்கிற எதிர்பார்ப்பு எங்களுக்கு இருக்கு. பட் அசான் டேட் சீமான் 214 தனிச்சுன்னு போறாரு. என்னை எரிச்சல் படுத்தாதீங்க, நான் தனிச்சே போறேன், திரும்ப திரும்ப அந்த கேள்வி கேட்காதீங்கன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி என்ன மையமாக வச்சுப்பட்ட கேள்விக்கும் அவர் இல்லைங்கிற மறுப்பை சொல்லிட்டாரு.
ஓகே சார், இப்போ ஆஸ் அண்ட் ஃபிகர்.
ஆனா எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாதுன்னு ஒரு பதற்றம் எடப்பாடி சைடில் இருக்குது. விஜயை பொறுத்தளவில் இது நடந்துன்னா சீமானை சப்போர்ட் பண்ணணும் அல்லது அரசியல் களத்தை விட்டு ஓடணும். இது எல்லாத்துக்குமே நான் இதை வெளிப்படையாகவே சொல்றேன்.
ஓகே சார், ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ
ஏன்னா ஒருவேளையில இது நடந்துட்டுன்னா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு 18% stalin காங்கிரஸ் அணிக்கு தான் போகும். ஜோசப் விஜயும் யாரும் கண்டுக்க மாட்டாங்க, சீமானுக்கும் யாரும் ஓட்டு போட போறதில்லை. அவங்க தெளிவா மிரண்டு போய் stalin காங்கிரஸுக்கு தான் முழுமையா போடுவாங்க.
இந்தியா பிளாக் தான் வாய்ப்பு இருக்கு.
அப்போ நீங்க எல்லாம் எதிர்பார்க்கக்கூடிய அந்த ஜோசப் விஜய்க்கான கிறிஸ்தவ ஓட்டே அங்க காலி, பேஸ் ஓட்டே வராம எந்த ஓட்டு வரும்? அது பிறகு தனிச்சு எப்படி நிற்க முடியும்?
சார், ஒரு புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ seeman அவர்களோட ஓட் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 8% இருக்கு. அப்கமிங் எலெக்ஷனில் இது அப்படியே டபுள் ஆச்சுன்னா கூட ஒரு 16% ஓட் பேங்க் வந்து வின்னிங்கான பாலிடிக்ஸ் கிடையாது இல்லை. ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு 30% இல்லை 35% தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எல்ஏ சீட் வின் பண்ணுறதுக்காக அவங்க தேவையான ஒரு
கண்டிப்பா அது வந்து சீமானை தனிச்சு தெளிவா போயிட்டு இருக்கிறாரு. பல கருத்துக்கள் அவர் முன்னாடி இருக்குது. அவரு தானே எழும்பி வந்த லீடர், அவருக்கு தெரியாததில்லை. சுயம்பா வந்தவர். அவருக்கு பிரசாந்த் கிஷோரோ இவர் சுனில் கனகோல்களோ யாரும் அவருக்கு தேவையில்லை. அதை அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. பணக்கொழுப்பு விஜய்க்குன்னு சொல்லும் போதே நான் ஏழையில இருந்து வந்திருக்கிறேன், அவன் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு அரசியல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு பிரசாந்த் கிஷோருக்கு பணத்தை கொடுத்துக்கிட்டு எடப்பாடி கிட்ட விலை போறதுக்கு, சந்தையில விலை போறதுக்கு, சந்தையில விலை போற மாடு மாதிரி தன்னை விற்பனை பண்ணதுக்கு வந்திருக்காங்கிறது தான் மறைமுகமாக அடிக்கிறாப்புல. ஒரு வேளையில விஜய் 210 நாள் தனிச்சு போட்டுட்டா சபாஸ் விஜய், பாராட்டுற விஜய், வெல்டன் விஜய்ன்னு மனசார விஜய் பாராட்டிட்டு போவேன். இப்போ சீமானோட அந்த கருத்தும் அந்த இன்வெஸ்ட் பண்ணி அரசியல்ல வியாபாரம் பண்ண வந்திருக்காரு விஜய்ங்கிறது தான் seeman இன்டைரக்டா அதை சுட்டி காட்டுறார்.
ஓகே சார், இவர் seeman சொன்ன விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். ஆனா சீமானுக்கு எதிராகவே ஒரு சில பேர் கட்சியிலிருந்து வெளில போறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பணத்தை மட்டும் தான் பாக்குறாரு தவிர எங்களோட உழைப்பை பார்க்க மாட்டாரு, பணம் கொடுக்குறவங்களும் பொறுப்பு தூக்கி கொடுத்துறாருன்னு சொல்லிட்டு பல பேர் இப்போ அது ஒரு குற்றச்சாட்டா வச்சுட்டு கட்சியிலேருந்து வெளியேறாங்க.
ஆமா, அது ஒரு குற்றச்சாட்டு.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் seeman எப்படி கடந்து வருவாருன்னு?
அது நான் எப்படிங்க அதுக்கு பதில் சொல்ல முடியும்? நான் சீமானை வந்து நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுன்னு சொல்றேன். அவர் தனிச்சு போறாங்கிறாரு. அவர் கட்சி சம்பந்தப்பட்டது விஷயத்தை ஏன்ட்ட கேட்கறதே அநாகரிகமான செயல். உள்கட்சி வாரத்தை அவரு
இல்லை சார், இந்த மாதிரியான ஃபிகர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ கட்சிக்குள்ள அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்க?
எங்க அதுல போறவங்களும் எனக்கு வேண்டியவங்க இருப்பாங்க. ஜெகதீச பாண்டி எனக்கு வேண்டியவர் தான், தம்பி ராஜீவ்காந்தி வேண்டியவர் தான், கல்யாண சுந்தரம் தெரியும், இளவஞ்சி எனக்கு வேண்டிய ஒரு சகோதரி தான், டாக்டர், நமக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுக்குள்ள நான் என்ன பதில் சொல்லுது?
இல்லை சார், அதுக்குள்ள இல்லை, பப்ளிக் ஃபிகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு
இல்லை, இதை பற்றிய கேள்வி என்கிட்ட கேட்கறது முறையா இருக்காது.
சரி, ஓகே சார். அதிமுகவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்கு.
அரசியல் ரீதியா சொல்லுங்க, நகர்வுகளை சொல்லுங்க.
அதிமுகவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பூகம்பம் வெடிச்சிருக்கு. sengottaiyan வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு எதிராக திரும்பி வந்து ஒரு கூட்டமே போட்டிருக்காருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்தியில் பரபரப்பாக இருந்துச்சு. ஆனால் sengottaiyan அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. ரெகுலராக என்ன வந்து பார்க்குறவங்க தான் ஒரு அழைப்புதல் கொடுக்கறதுக்காக தான் வந்திருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. திடீர்னு அதிமுக சார்ந்த விஷயங்கள் பூதாகரமா செய்தியில பேசப்படுவதற்குன்னு காரணம்.
நாம் தமிழர் சிங்கிள் பர்சன் பார்ட்டி, அதிருப்தி அடையவங்க திருப்தி உள்ள இடத்துக்கு போயிட்டுங்கன்ட்டாப்புல. பெரியாரை ஏற்றுக்கிடக்கூடியவங்க போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அது சிங்கிள் பர்சன் பார்ட்டியாக தான் போகுது. அது சிங்கிள் பர்சன் பார்ட்டியாக தான் வளர்ந்துட்டு இருக்குது. எல்லாரும் போன புறமும் அது வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. மீண்டும் அது வளரும், அதை பற்றி பிரச்சனை இல்லை. நான் ஏன் அதுக்குள்ள உள்ள உள்கட்சி பிரச்சனையை பேச மாட்டேன்னு சொன்னால், அதில் சம்மந்தப்பட்ட மற்றவர்களும் எனக்கு வேண்டியவங்களா இருக்கனால அதுக்குள்ள கூடுதல் குறவு நான் பேச விரும்பலான்னு சொன்னேன், அவ்வளவுதான். இங்கே வந்து ஒரு பொதுத்தள கட்சி, ஒரு எம்ஜிஆர் உருவாக்கி ஜெயலலிதா கையில இருந்து வந்த கட்சி, அதை எடப்பாடி பிடிச்சிருக்காரு. எடப்பாடி பிடிச்சி தோல்வியில் இருக்கிறாரு. அதனால இங்கே அந்த பிரச்சனைகள் இருக்குது. எடப்பாடி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணி மேலே கொண்டு போக பார்க்கும்போது எம்ஜிஆர் ஜெயலலிதா பேரை சொல்லி செங்கோட்டையை ரிவோல்ட் பண்ணுறாரு. இந்த ரிவோல்ட் வந்து அந்த கட்சிக்குள்ள மேற்கு தெற்குல உள்ளவங்க மத்தியில் வந்து ஒரு தாக்கத்தை கொடுக்கும். வடக்க உள்ளவங்க பாஜக கூட்டணி வேண்டாங்கிறாங்க. பாஜக கூட்டணி வேண்டாங்கிறவங்க எடப்பாடி பின்னாடி நிற்பாங்க. வடக்க தான் அதிமுக பலமாக இருக்குது. அது சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், தென் தருமபுரியும் சேர்த்துக்கலாம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம். இங்கே உள்ளவங்க வந்து பாஜக கூட்டணி வேண்டாங்கிறாங்க. அந்த தெற்க மேற்க உள்ளவங்க பாஜக கூட்டணி வேணுங்கிறாங்க. ஸோ பாஜக கூட்டணி வேண்டும் வேணும் வேண்டாங்கிறதுல வச்சு ஒரு இது போகுது. இது வந்து அக்யூர் லீடர்ஷிப்பு. seeman உள்கட்சி பிரச்சனைங்கிற சிங்கிள் லீடர்ஷிப்பு. அவரே சொல்லிட்டாரு, போகிறோம் போ, நான் கட்சி இதுதான் சொல்லிட்டாரு. ஸோ அதுக்குள்ளே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. மேலும் போகக்கூடியவங்களும் எனக்கு வேண்டியவங்கிறதுனால அதுக்குள்ளே நான் கருத்துக்களை சொல்ல விரும்பலை. இங்கே ஒரு ஜெயலலிதாட்ட வந்து சசிகலாட்ட வந்து சசிகலாட்ட வந்து இபிஎஸ் ஓபிஎஸ்கிட்ட வந்து அப்புறம் ஓபிஎஸ் கிட்ட போய் இப்போ இபிஎஸ் கிட்ட இருக்கக்கூடிய கட்சியில் sengottaiyan ஒரு ரேலிங் பாயிண்டாக மாறுறார்.
ஏற்கனவே sengottaiyan தான் முதல்வர் ஆவார்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட் கிசுகிசுக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா தான் எடப்பாடி முதல்வர் அப்படின்ற விஷயம் சொல்றாங்க. ஒருவேளை அந்த முதல்வர் பதவி கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கம்ன்றது sengottaiyan இருந்திருக்குமோ, அதனால தான் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு இந்த டேர்ன் அவுட்டுக்குள்ள வராரோ அப்படின்ற ஒரு விஷயம்
கண்டிப்பாக இருக்கலாம். அரசியல்வாதி ஆஸ்பயர் பண்ணுறதுல தப்பு இல்லையே. தன்னோட ஜூனியரான எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கும் போது தான் ஏன் வரக்கூடாது? எடப்பாடி பழனிசாமி தொடர் தோல்வியில் இருக்கிறாரு, நம்ம தலைமையில் வந்தால் ஒரு வெற்றி பாதையில் கட்சியை கொண்டு போக முடியும்னு அவர் எதிர்பார்க்கல, தப்பு இல்லையே. பட் அது முடியுமா முடியாதாங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஆனால் எடப்பாடி தலைமையில் முடியாதுங்கும் போது தான் இது வருது.
அதிமுக போன்ற பெரிய கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா தாவாக்கியோட கூட்டணி வைக்கணுன்ற மாதிரி விஷயங்கள் வந்து விருப்பப்படுறாங்கன்ற மாதிரி செய்திகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை இந்த அதிமுக தவெக கூட்டணி வந்துச்சு அப்படின்னா அது இந்த எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ்ல பெரிய அளவுல ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கான பாயிண்டா இருக்குமா?
12 சீட்டுக்கு மேலே பலன் நிரூபிக்காத தவெக கொடுக்க மாட்டார். அதுக்கு மேலே கொடுத்தா எடப்பாடி விழுந்துட்டாரு, அவர் டவுன் ஆயிட்டாருன்னு அர்த்தம். ஜானகி சிவாஜிக்கு பலன் நிரூபிக்காத சிவாஜிக்கு சீட்டை கொடுத்து விழுந்த மாதிரி தான் வரும். இதெல்லாம் 1000 ப்ரொமோஷன் பலன் நிரூபிக்காத கட்சியை வச்சு விக்கிரவாண்டியில் 20% ஓட்டு இருக்குன்னு சீமானை ஏமாத்தினவர் சாதாரண பத்திரிகையாளர்களை ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஏமாற்ற தெரியாதா? ஈஸியாக ஏமாத்துவார்.
ஆனா இப்ப பிரசாந்த் கிஷோர், ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லைனப்பே கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான காரணம் என்ன? ஒரே ஒரு புரட்சி,
இல்லை, அது தப்பு இல்லையே. அது அவங்க அரசியலை உயர்றதுக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட் பண்ணி அதை பணத்தை எடுக்க முயற்சி பண்ணலாமே.
அதுக்காக தான் இந்த ஒரு பெரிய செட்டப் அப்படின்னு. ஆனா இப்போ விசிகாவோட கூட்டணியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக தான், அந்த மறைமுகமான பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா அனுப்பியிருக்காங்க.
இது எல்லாமே கதைங்க, கற்பனைங்க.
அதிமுக
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கும். விஜய் என்ன பார்த்து கதற வேண்டியதுதான். டிஎம்கே அலையன்ஸ் இன்டாக்ட் நான் சொல்றதில்ல, எடப்பாடியும் கதற வேண்டியதுதான். திமுக அணி வெற்றி பெற்ற அணி, வெற்றி தொடர்றது வரை அந்த அணி தொடரும். இது எல்லாமே stalin வெற்றி பெற்றுட்டு இருக்காரு, 45% வாக்குக்கு மேலே 3 தடவை பெற்றுட்டாரு. புரட்சி தலைவி, மக்கள் திலகம், முத்தமிழறிஞர்லாம் பெறாத வெற்றியை பெற்றிருக்காருங்கிறத பொறுக்க முடியாதவங்க காலையிலேருந்து சாயங்கால இருந்து தொடர்ந்து பொய் பொய்யா கலர் கலராக ரீல் விடுறது. இப்போ அதில் விஜய் தரப்பும் அந்த ரீலில் சேர்ந்துக்கிட்டாங்க, அவ்வளோதான். எல்லாமே ரீல்.
சந்திரகுமார் பதவியேற்பு விழாவில் எல்லாரும் நிற்கிறாங்க. நான் சொன்னால் நிறைய பேருக்கு பிடிக்காது, அலறுவான், திட்டுவான். பட் உண்மை அதான் இருக்கும்போது நான் என்ன செய்ய முடியும்? பட் stalin ஐ தோக்கடிக்கலாம், 1 to 1 தோக்கடிக்கலாம். பல நிரூபிக்காத விஜயெல்லாம் வச்சு ஒரு கதைக்கும் ஆகாது. அது ஜானகி சிவாஜி ஆதரிச்ச மாதிரி வேஸ்ட்டாக தான் போகும். அது புரியாதவங்க தெரியாதவங்க அவங்க சுயலாபத்துக்கு போகிறாங்க. பல பல நிரூபிச்சவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து stalin ஐ தோக்கடிக்க முடியும். அதில் நான் மறுக்க வரல.
அப்படி உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல எந்தெந்த கட்சியெல்லாம் சேர்ந்து கூட்டணி அமைக்கலாம் நீங்க நினைக்கிறீங்க?
அது எல்லாமே வெளிப்படையாக சொல்ல முடியாது. 1 to 1 stalin ஐ தோக்கடிக்க முடியும். பெருந்தலைவர் காமராஜ் 52, 57, 62 இருந்த ஒரு பெரிய பொசிஷனில் ஒரு பலமான கூட்டணியில் stalin இருக்கிறாரு. stalin வர்சஸ் அதர்ஸ் தான் அன்னைக்கு அரசியல். அந்த உயரத்தில் காமராஜ் உயரத்தில் கட்சியை பிடிச்சி காமராஜ் இருந்த உயரத்தில் கூட்டணி மூலமாக மு.க. stalin இருக்கார். ஜோதி பாஸ் மாதிரி கூட்டணியை கொண்டு போறாரு. பட் 47% அவர் கூட்டணி எடுத்திருக்காங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனில். 49% வெளியே இருக்குது. விஜய் பல நிரூபிக்காதவர் வச்செல்லாம் பேசுறது, stalin ஐ ஸ்ட்ரெங்தன் பண்றது, stalin உக்கு ஆதரவாக பேசுறது. பல நிரூபிக்காதெல்லாம் வச்சு stalin ஐ தோக்கடிக்கலாம்னா அது மறைமுகமாக stalin உக்கு ஆதரவான பேச்சு தான். பல நிரூபிச்சவங்கெல்லாம் ஒரு ஒன்றிணைஞ்சு ஒரு காமன் கேண்டிடேட்டுங்கிற லெவலில் போனால் stalin உக்கு டஃப் கொடுக்கலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. stalin வந்து தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. பட் அவரோட உயரம் ரொம்ப பெருசு, அது சந்தேகம் இல்லாத ஒரு பெரிய உயரம். ஒரு காமன் கேண்டிடேட்டை வச்சு stalin ஐ தோற்கடிக்க முடியும். பட் காமன் கேண்டிடேட்டுக்கு எடப்பாடியை வச்சு தோற்கடிக்கவே முடியாது. ரெண்டு ஜாதி ஆதிக்கத்துக்கு யார் ஒத்துக்குவா? அதே மாதிரி காமன் கேண்டிடேட்டுக்கும் ஒத்துக்கிட்டு வர்றதுங்கிறது வந்து வாய்ப்புகள் குறைவு.
Taste Daily. Taste the Daily.